கருப்பசாமி மறுபடி நாமக்கல் போயிடுச்சுப்பா, நாமக்கல். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி நம்மளோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினச்சது போல் நம்ம வீடு வந்து சேரணும், அப்படி இல்லையா? அதனால் கருப்பசாமி எல்லாம் ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி இப்போ கையை விட்டு வெளியில் போயிடுச்சு. அதனால் எனக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி நமக்கு மீண்டும் நம்ம பொண்ணு நம்ம கிட்டவே வந்து சேரணும், அப்படியே இல்லையா மகளை? போய் காலில் வந்துட்டுவான். சரிப்பா, சரி. அதனால் கருப்பசாமி எண்ணி ஒரு இருபத்தோரு நாள் பொறுமையாரு, அதுக்குள்ளே மாற்றி உன்னோட இருப்பிடத்துக்கே கொண்டாந்து சேர்த்துனா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறவா, நீ கேட்டதை போல் அமைச்சு கொடுக்குறேன். வர அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. எண்ணி இருபத்தோரு நாள் உன்னோட இருப்பிடத்தை வந்து சேர்த்தி விட்டுரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். எல்லாரும் போய் மறுபடியும் காலில் விழுப்பா. சரிப்பா அப்படின்றியா? சரி, மறுபடியும் எல்லாரும் காலில் விழு. நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி இதில் பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் யாருப்பா பண்ணுறா? போய் அப்படியே மறுபடியும் காலில் விழுந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி நம்ம எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்க்கும்போது நம்ம தொழிலில் ஆன முன்னேற்றம் எதுவுமே கண்ணுக்கு சிக்க மாட்டேது. நாளையிலேருந்து உனக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழில் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்துறேன். அதே மாதிரி புது தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது புதுசாக எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் புதுசாக எதுவும் இப்போதைக்கு ஒரு ஆறு மாத காலத்துக்கு எதுவும் ஆரம்பிக்காமல் இருக்கணுண்டாமானே. அதனால் இப்போ இருக்கிற தொழிலே உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து ஆளும் அமைச்சு ஆர்டரும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டுவான். அதனால் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுக்கணும், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, எந்த நோய் நொடி இல்லாமல் கருப்பை நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இது கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் ஒன்று, தொழில் செய்கிற இடத்துல ஒன்று, நிலவாசப்படியில் கட்டிடு. நான் கருப்பசாமி கூடவே வந்து நான் காப்பாற்றி கொடுத்துட்டேன். அம் அப்படி அப்படியா? மஞ்சள் நீ தான் வாங்கிட்டு வந்தியா? சரி, அதை மடித்து வச்சுட்டு வா. மஞ்சள் எடுத்துகிட்டு வாப்பா, அதை மடித்து வச்சுட்டு வா. மொத்தம் ரெண்டு பேர். இது வந்து உனக்கு சரியா? என்ன பண்ணுறதுன்னு தெரியும் அப்படின்னா பாங்கா வச்சுக்க, தெரியலன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிரு, சரியா? இதை கொண்டுட்டு போய் மகளுக்கு இதை தனியாக வச்சுக்க. நான் கருப்பசாமி நீ நீ கேட்டது போலயே நல்லபடியாக உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து அதே போல் தொழிலும் நல்லபடியாக கருப்பை அமைச்சு கொடுத்துட்டமான. அம்மாவாசி என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு போன்ட்டு. கருப்பசாமி மறுபடியும் கோயம்புத்தூர் வச்சுப்பா, கோயம்புத்தூர். அப்படியா? எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா. சரி. அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்ததில் யாரை கூப்பிடலாம்? அப்படியா? சரி. இப்போ இதில் டீச்சர் அதனால் உடல்நலம் வந்து சரியாகணும். அதனால் இப்போ வாரம் ஃபுல்லாக உடல்நலம் சரியில்லாமல் இருந்தது, இப்போ ஒரு ரெண்டு நாள் மட்டும், அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி அதுக்கு சுத்தமாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்தா போதும்ல? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். முன்னாடி வந்து உட்கார். சரிப்பா, சரி. இதிலிருந்து இதிலிருந்து படிப்படியாக வர்ற அம்மாவாசை வர்றதுக்குள்ளே, நீ கேட்டதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி இந்த வழியை முழுசாக நான் உனக்கு நான் நிப்பாட்டி கொடுத்துறேன். டெய்லி பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நீ கேட்டது போலயே எந்த இடைஞ்சல் இல்லாமல் நான் அமைச்சு கொடுத்துறேன். அதனால் குடும்பத்தில் வந்து இப்போ அமைதி இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி தொழிலும் நிரந்தரமான தொழில் அமைச்சு கொடுக்கணும். எல்லாம் அமைச்சு கொடுக்கண்டாமானே வர்ற அம்மாவாசைக்கு நான் உனக்கு அதுக்கு சொல்கிறேன். தை பிறந்துடட்டும், அதுக்குள்ளே நான் கருப்பசாமி தொழிலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எந்த ஒரு ராசிபுரம் போயிடுச்சுப்பா. ராசிபுரம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்தல கருப்பசாமி, என் மகன் எனக்கு என் சொன்னபடி கேட்கணும், தேவையில்லாத ஒரு சில பழக்க வழக்கத்திலேருந்து வெளியில் வரணும், சொன்னபடி கேட்டு நம்ம பக்கம் சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி அமைச்சு கொடுக்கணும். உன் கேள்வி அதுதானே, போய் காலைல வந்துட்டுவான். வர்ற தை கடைசியாகிறதுக்குள்ளே நம்ம பேச்சு கேட்டுருவான். தை கடைசியாகிறதுக்குள்ளே. அதனால் நீ அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மாட்டம் கொண்டுட்டு வந்துரு. அதே மாதிரி தை கடைசியாகிறதுக்குள்ளே உன் சொல்படி கேட்க வச்சிரு. அதே மாதிரி யாரோட பேச்சுவார்த்தையில் இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி உனக்கு உருவாக்கி அம்மாவோட பாசம்னா என்னென்னு தெரிகிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதுமாப்பா? கிட்டவா.
கல்யாணம்.
அதுக்கு தான் சொன்னேன், மொதல் உன் பேச்சு கேட்கணும், அப்போ தான் நீ சொல்கிறதுக்காப்பா. அதுக்குள்ளே சீக்கிரமாக அமையிற மாதிரி உனக்கு நான் பண்ணி கொடுத்துறேன் போ.
தலை சுற்றிட்டே இருக்கு சாமி, அதுக்கு தான் கேட்குறேன்.
இந்தா இது ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, எந்த இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன் போ. கருப்பசாமி மறுபடி அந்த ஒரு தஞ்சாவூர் வச்சுப்பா. தஞ்சாவூர் போய் காலில் விழுந்துட்டு வைப்பா. என் மகனை காணோம்னு வந்து கேட்டா என் மகன், கேட்டியா இல்லையா? அதனால் கருப்பசாமி நான் என்ன பண்ணேன், நான் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உன் மகனை கண்டுபிடிச்சி உன்னோட இருப்பிடத்துக்கு கொண்டாந்து சேர்த்திடுறேன் அப்படின்னு கண்ணா கண்டுபிடிச்சி கொண்டாந்து சேர்த்திட்டேன்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி மகளுக்கும் ஒரு வாரிசு ஒன்று உருவாகணும், அப்படி தானே? அதனால் இப்போ வாரிசு உருவாயிட்டுருக்கு, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி இதெல்லாம் நடத்தி கொடுத்துட்டேன். அதே மாதிரி முழுசாக அவன் என் மகனை வந்து அங்கிருந்து தேவையில்லாத ஒரு சாவகாசத்தோடு இருக்கான். அதே மாதிரி இது என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லா பழக்கமும் பழகி வச்சுட்டான். அதனால் அங்கேருந்து முழுசாக திருத்தி கொண்டு வந்து என் குடும்பத்தோடு சேர்த்தி வச்சு நல்லபடியாக கருப்பசாமி அவனையும் ஒரு நல்ல மனுஷனாக மாற்றணும், அப்படி தானே? கிட்டவா.
நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற அமாவாசை வரும்போது எனக்கு வந்து பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. அப்போ கொண்டாந்து சேர்த்தியாச்சு. அதே மாதிரி வாரிசு உருவாக்கியாச்சு. அப்போ எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி மாலை கொடுக்கணும்ல, அதனால் நீ கொண்டாந்து சேர்த்திரு. அதே மாதிரி அடுத்த மூணு மாதம் வர்றதுக்குள்ளே தேவையில்லாத பழக்க வழக்கத்துலேருந்து உனக்கு முழுசாக மாற்றி கொடுத்து நான் கருப்பன் காப்பாற்றினா போதுமா? நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால் என்னோடய இருப்பிடத்தில் போய் காலில் விழுந்ததுனால சரின்னு விட்டுட்டேன். இல்லாமல் இருந்தால் இப்போ நான் கேட்டிருப்பேன். அதனால் என் பாதத்தில் வந்து விழுந்து இல்லை, அதனால் உனக்கு நான் முழுசாக உனக்கு திருத்தி கொடுத்தா போதும்ல. அம்மாவாசிக்கு என் பாதத்தில் விழுகிற மாதிரி ஒரு மாலை எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. நீ கேட்டதை போலே நான் கருப்பசாமி அடுத்த தொண்ணூறு நாளில் இதே போல் எப்படி கொண்டாந்து சேர்த்துனமோ அதே மாதிரி முழுசாக அந்த பிரச்சனைலேருந்து வெளியே கொண்டு வந்து சேர்த்துறேன். இப்போ புதுசாக ஒரு கும்பலில் போய் ஜாயின்ட் ஆகிருக்கேன், அப்படித்தானே? அதனால் அதிலேருந்து முழுசாக வெளியில் வரணும்.
அது ஏற்கனவே இருந்திருக்கும் போல் நமக்கு தெரியலை அது.
கண்டிப்பாக தொண்ணூறு நாளில் வந்துடுவேன். அதுதான் எனக்கு தெரியல. அதனால தான் உனக்கு கொண்டாந்து இப்போ சேர்த்திருக்கேன். இருந்தாலும் ஒரு மூணு மாதத்துக்கு கம்மன் இரு. அம்மாவாசிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, அதுக்கப்புறம் உனக்கு மாற்றி கொடுத்துறோம்.
வீடு இப்போ மாற்றணுமே பழைய.
இப்போதைக்கு மாற்ற வேணாம், அம்மாவாசை வரைக்கும் எந்த முடிவு எடுக்க வேணாம். வந்துட்டு போ, உனக்கு அப்புறம் சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் அப்படியாப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னினாலும் சரி, என்னோடய சொத்து எனக்கு கரெக்டாக வந்துடணும். என் சொத்து கரெக்டாக வந்துடணும். சொத்து உனக்கும் வரணுமா? உனக்கும் வரணும். சரி, ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, இப்போ குடோனுக்கு வேறு வாடகைக்கு வரணுமா? மற்ற வெளியில் போய் குறை நான் கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துல கருப்பசாமி ஏமாத்துற மாதிரியே கண்ணுக்கு தெரியுதா மகளே? அப்படித்தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு ஏமாற்றாமல் நம்மளோட சொத்து நமக்கு எவ்வளோ வரணுமோ உனக்கு அதை வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன். அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மண் மட்டும் அள்ளிட்டு வரணும்.
சரி.
அம்மாவாசைக்கு வரும்போது அள்ளிட்டு வா.
சரி.
உனக்கு வர வேண்டியதை கணக்கு போட்டு யாரும் ஏமாற்றாமல் கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி. சரிங்க.
இதை பாங்கா வச்சுக்க. அதே மாதிரி உனக்கு நல்லா வாடகைக்கு வரணும்.
ஆமாங்க.
வாடகைக்கு வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுத்துருந்தா இதில் விளக்கு போட்டுரு, சரியா?
சரி.
அதே மாதிரி நல்லபடியாக படிக்க வச்சிட்றேன்.
சரி.
எந்த இடைஞ்சல் இல்லாமல் என்னையிலேருந்து கருப்பசாமி உன்னோட குடும்பத்துக்கு நான் கருப்பன் காவல் இருந்தால் போதும்ல, நான் கூட இருக்கேன்.
சரி.
அந்த இடத்துல மண் எடுத்துட்டு எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வா.
சரி. சரி.
கருப்பசாமி மாடி பூசாரி வேலையம் போயிடுச்சுப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நோய் நொடியோடு இருக்கான். எந்த நோய் நொடி இல்லாமல் இன்னையிலேருந்து கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். அதே மாதிரி நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று கொடுக்கணுமா?
அப்படி தானே? போய் காலைல வந்துட்டு ஓடு. மாசி கடைசியாகிறதுக்குள்ள உனக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துட்றேன். இதை பாங்கா வச்சுக்க. எல்லா மக்களையும் எந்த உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். என் சாம்பலை கருப்பசாமி நான் கருப்பு கூடவே இருக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி எல்லோரும் எடுத்து நெத்தியில் வைக்கும் போதே கருப்பை நான் கூட இருந்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, நான் கூடவே வரப்போம்.
பிள்ளைக்கு எலுமிச்சங்காய் டீ போட சொன்னீங்களா? நெய் நெய் தேங்களா?
அது வேணால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போமாங்களே, பப்ளிக்கில் சொல்ல முடியாது. இல்லாமல் தான் நாளைக்கு வந்து கேட்டுப்போம். கருப்பசாமி மறுபடியும் நல்லூர் வச்சுப்பா. நல்லூர் சரிப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்த மகளை சுற்றி பார்த்தல கருப்பசாமி இந்த தை முப்பது முடியறதுக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்து அது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் ஒரு முயற்சி எடுத்து நம்ம நினச்சது போல் அதையும் சீக்கிரம் உனக்கு முடித்து கொடுத்து உனக்கு நிரந்தரமான ஒரு தொழிலும் உனக்கு அமைச்சு இடமும் கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதும்ல. அதனால் இப்போதைக்கு இருக்கிறதுல அப்படியே போயிட்டுருக்கு, வேறு எதுவுமே மாற்று ஏற்பாடு பண்ண வேணாம். அதனால் இந்த பிரச்சனை முடிய வரைக்கும், முடிஞ்சதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு நானே மாற்றி கொடுத்துறேன். போய் காலைல வந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் நம்ம எதிர்பார்ப்பு போலயே நான் நீ நினச்சதை அத்தனையும் கருப்பசாமி உனக்கு நான் நடத்தி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றம் கிடையாது. முதல் சொத்து, இரண்டாவது தொழில், மூன்றாவது வீடு, அத்தனையும் கருப்பசாமி நீ கேட்டதோடு உனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துறேன்.
பாப்பாவுக்கு
அப்படியா? சரி, நான் கொடுக்குற கனியை கொடுக்க முடியுமா?
ம் கொடுக்கணும்.
கொண்டே கொடு. நீ நினச்சது போல ஆடுறவனுக்கு பழையபடி மறுபடியும் வந்தால் போதும்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தந்துடுவேன். அம்மா வாசிக்கு எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடி ஈரோடு வச்சுப்பா. ஈரோடு மகனை நல்லபடியாக மகனுக்கு திருமணத்துக்கு அமைச்சு கொடுக்கணும், அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதனால கருப்பசாமி மா எப்படி
பெரிய பையன் பெரிய பையன் திரும்பி வரணும்.
மொதல் ஒவ்வொன்றா சொல்ல வச்சுறேன். ஒன்று நீ சொல்லணும், இல்லை நான் சொல்லணும், யார் சொல்கிறது?
ம்
அதனால கருப்பசாமி மொதல் அவனுக்கு திருமணம் நல்லபடியாக கருப்பசாமி தொலாவி அமைக்கணும். அதனால எங்கே கை வைக்கக்கூடாதோ அங்கே போய் பிடிச்சிட்டா ஒன்று, அப்படியே இல்லையா?
ம்
ஆமான்னு சொல்லு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லு.
தெரியலைங்களா எனக்கு.
சரி,
சின்ன
அவனாக ஒரு முடிவு பண்ணினது யார்? யார் ஒரு முடிவு பண்ணி திருமணம் பண்ணினது?
அவனாக தான் முடிவு பண்ணிட்டான்.
அதைத்தான் இப்போ நானும் சொன்னேன். தேவையில்லாத ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல கை வச்சிட்டோம், அதனால் அதுவும் சரியான இடம் இல்லையே, தெரியுமா தெரியாதா?
ஆ ஆமாங்க. முதல்ல
அதனால் கருப்பசாமி அன்னையிலேருந்தே உன் குடும்பத்தில் சிக்கல் படிப்படியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீ உனக்கு வேணால் இப்போ சமயத்தில் தெரிஞ்சிருக்கலாம், இது ஆரம்பத்துலேருந்தே நீ கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா எப்போவே சரி பண்ணியிருக்கலாம். அதனால் முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது, இன்னும் இருக்கிறத நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து எல்லா குடும்பத்தோடு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு அவனுக்கும் ஒரு திருமணத்தை கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? கிட்டவா.
அதனால் நீ என்ன பண்ணுற, ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தில் எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. நீ கேட்டதோட எண்ணி ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல இடத்துலேருந்து உனக்கு மொதல் வரன் அமைச்சு தரேன். இரண்டாவது வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நீ கேட்டதோடு எல்லாத்தையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்று சேர்த்தி வச்சு குடும்பத்தில் சந்தோஷம் முடியுமா நல்லபடியாக வாழ வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
வீட்டுக்காரர் இல்லாத மாட்டாங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, கனி மாலை போடு, அதுக்குண்டான அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
அந்த பெரிய பையன் அந்த பொண்ணு வந்துருங்களா? அந்த ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்களா அவங்க?
அதுக்கு தான் மகளை சொன்னேன், கனி மாலை எனக்கு கொண்டாந்து போடு, வர்ற ஆடி அமாவாசைக்குள்ளே பிரிஞ்சதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருவேன். உன்னோட கணவரும் சேர்ந்து வந்துடுவேன். அதனால் அங்கே போனதும் வந்துடும். எல்லாம் ஆடி அமாவாசைக்குள்ளே நான் சேர்த்து வச்சேன். அதை குடும்பத்தில் அத்தனை பேர்த்துன்ட்டேன் நான். நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன் போ. ஆடி அமாவாசைக்குள்ளே அத்தனை பேர் ஒன்று சேர்ந்து வந்துடுவேன். மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு பொண்ணு நல்ல பொண்ணு நான் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அமாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் வச்சுப்பா. சரிப்பா. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதனால் நம்ம சேர்ந்து வாழ்ந்துடலாமா? வாழ்ந்துடலாம்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படி தானே? இடையில மறுபடியும் வேறு எதுவும் குழப்பம் பண்ணிட மாட்டில்ல, போய் காலில் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி இப்போ நீ எப்படி ஒரு முடிவோடு இருக்க, எப்படி இருந்தாலும் சேர்ந்து தான் நம்ம வாழணும் அப்படின்னு அதே முடிவோட வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசி மாதம் வரைக்கும் இதே முடிவில் இருக்கணும். அதனால் நீ எப்போ கோர்ட்டுக்கு போனாலும் நீ எப்போ போல் போயிட்டு வந்துடணும். எப்படி யாரு கூப்பிட்டு பேசினாலும் நான் சேர்ந்து வாழணும், ஒரே வழி. இதை மட்டும் நீ சொல்லிடு. மற்றதை நான் கருப்பசாமி சித்திரதைந்து வைகாசிக்கு மேலே அதுக்கப்புறம் கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணி நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சேர்ந்து வாழ்ந்துருவோம் அப்படின்னு கூப்பிட்டு வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டு ஓடு. அதனால் வர்ற அம்மாவாசை அன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனியில் எனக்கு ஐம்பத்தி நாலு கனி, உனக்கு எந்த கனி பிடிச்சிருந்தாலும் சரி, அதில் ஐம்பத்தி நாலு கனியில் ஒரு மாலை எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடணும். நீ கேட்டதோட நான் கருப்பசாமி நான் சொன்ன டைமுக்குள்ளே உனக்கு நான் வர வச்சுறேன். அது வரைக்கும் நீ என்ன பண்ணணும், மாதத்தில் ரெண்டு டைம் எனக்கு மாலை கொண்டாந்து போட்டு போயிடணும். அவனே தேடி வந்து நான் செஞ்சது தப்புத்தான் அப்படின்னு சொல்லி உன் கூட நான் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்து இதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதுமில்ல, நான் கருப்பசாமி அவனாக தேடி வந்துடுவேன். நான்
கேஸ் அவங்க போட்டிருக்க கேஸையும் வாபஸ்.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ கோர்ட்டுக்கு போகணும், நான் சேர்ந்து வாழணும், இதை மட்டும் சொல்லு. அவன் செஞ்சது தப்பு தானே சொல்லும்போது போட்டது அவன் தானே, அவனே திருப்பி வாங்கிடுவான். நீ அதை பற்றிலாம் பயப்பட வேணாம், நான் கருப்பன் கூடவே வரம்போ. அவன் சரி வராது அப்படின்னா நான் இப்போவே சொல்லியிருப்பேன், அது சரி வராது, நீயும் கையெழுத்து போட்டு வந்துருன்னு சொல்லியிருப்பேன். உனக்கு வாழ்க்கை அது சரியாக வரும் அப்படிங்கிறதுனால தான் உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன்னு இருக்கேன். நான் கூட வரம்போ அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடியும் பெருமாநல்லூர் வச்சுப்பா. பெருமாநல்லூர் என் சகோதரன் இப்போ சமீப காலமாக ச சகோதரன் இருக்கான். அதனால சகோதரி ஆரம்பத்திலேயே ஒருத்தி இருந்தாளே, இருந்தாலும் இல்லையா?
ஆமாம் சாமி.
அப்போ நீ அவளை இவனை பார்த்துட்டு அவளை விட்ட,
கூட தான் சாமி வச்சு.
இல்லையே, இங்கே கவனிக்கிற மாதிரி என்ன கவனிக்கிற மாதிரி என் சகோதரி கவனிக்கலையாம்ல. அதனால தான் உனக்கு அப்பப்போ வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இப்போ ஒரு சவுண்டு, ஒரு குரல் கேட்குதா?
சரி.
கேட்குறது இல்லையா? கேட்குது. போய் காலில் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி வர்ற வெள்ளிக்கிழமைக்கு ரெண்டு பேர்த்துக்கு இனிப்பு உன் கையால் செய்யணும், சமைக்கணும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சமைச்சு ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி பாரு. அதே போல் கருப்பசாமி வர்ற அம்மாவாசையிலேருந்து நான் கனி கொடுத்துட்டு போகிறேன்.
சரி.
அன்னையிலேருந்து நீ கேட்டது போல் உனக்கு கொடுத்தா போதும்ல, அப்படி தானே?
சரி சாமி. ம் பாத யாத்திரை போகலான்னு இருக்கேன் சாமி, வியாழக்கிழம அன்னைக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
போயிட்டு எப்போ வருவேன்?
போயிட்டு திங்கக்கிழம தாங்க.
சரி, வந்ததையும் எனக்கு கொண்டாந்து இனிப்பு வச்சிரு.
சரி. சரி.
வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரி.
நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி உனக்கு அடுத்த வியாழக்கிழமையிலேருந்து நீ கேட்டது உனக்கு கொடுத்தா போதும்ல,
சரி. ஓ.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து விட்றேன்.
சரி.
போயிட்டு வந்து என்னை வந்து பாடுறாமானே, நீ கேட்டது போல் நான் கருப்பசாமி வர்ற பௌர்ணமிக்குள்ளே உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுவேன். சரியா? அதனால் சீக்கிரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். கூட வரம்பு ஊருக்கு பேர் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எனக்கு வந்து வயிற்று வலி போயிடுச்சு, ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு. அதனால் கருப்பசாமி நான் கனி கொடுத்ததில் கனியிலே ஒரே கனியில் சரியாக போச்சு. அப்படியே இல்லையா மகளே?
ஆமாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி அதே மாதிரி இது ஒன்று மட்டும் சரியானது போலயே நமக்கு பட்டாவளியும் சீக்கிரமாக கையெழுத்தாகி அதனால் அந்த குடும்ப பிரச்சனை இருக்கிறதுலேருந்து எல்லாம் போய் ஒன்று சேர்ந்து நல்ல முறையாக உனக்கு வாழ வச்சு கொடுக்கணும். அப்படி தானே உங்க கேள்வி? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
ஆமாங்க சாமி.
இப்போ முழுசாக உடல்நலம் வந்து சரியாக போச்சு, சரியாக போச்சுல.
ஆமாங்க சாமி. சரியா போச்சு.
அதனால் கருப்பசாமி இதை ஒன்றை கொண்டுட்டு போய் அந்த பட்டா நிலம் எங்கே இருக்குது அங்கே கொண்டுட்டு போய் நாலாக அறுத்து கருப்பசாமி எனக்கு சீக்கிரமாக எனக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு கொண்டு அறுத்து போட்டு இன்றைக்கி ஒன்றை கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் எனக்கு எல்லாத்து பேரையும் நீ காப்பாற்றுற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி தரணும் அப்படின்னு யாரும் கைப்படாமல் வச்சுக்க.
சரி. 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 சரி.
அது வரைக்கும் இப்போதைக்கு தொழில் பந்தல் தொழிலும் நல்லா ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் கருப்பசாமி பழைய பதவி ஒரு வாய்ப்பு அமைக்கிறது அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நமக்கு வந்து நீ கேட்டது போல்
எந்திரிங்க.
பட்டாவும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை கொண்டு அறுத்து போட்டுரு. அம்மாவாசி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் சரிப்பா. இப்போ வேலையை அமைச்சாச்சு. அடுத்தது வந்து திருமணத்துக்கு அமைக்கணும். வேலை கிடச்சிருச்சு. அப்படித்தானே மகளே? அதனால் கருப்பசாமி நமக்கு எது சரியாக வருமோ அதுதான் உனக்கு நான் அமைச்சு கொடுப்பேன். அதனால் இப்போ கல்யாணத்தில் ஒரு சிக்கல் ஆகி போச்சு அப்படின்னு என்ன பண்ணுவேன்? மறுபடி வந்து அழுவியில். அதனால தான் கருப்பசாமி ஆரம்பத்திலேயே ஆகாதுன்னு நிப்பாட்டியாச்சு. அப்படிங்கிறதுனால உனக்கு தொழில், அதனால் எந்த நிரந்தரமான தொழில் உனக்கு அமைச்சு கொடுத்தாச்சு. நம்ம மகன் எதிர்பார்த்த மாதிரியே போட்டாச்சு. அதே போல் நல்ல பிள்ளையா உனக்கு கருப்பசாமி வந்து மாசி கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு நான் தொலாவி பிடிச்சி அமைச்சா போதுமா? கிட்டவா. அதோட போக்கு நம்ம போக்கு சரி வராது ரமானே. அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே ஒரு தடுமாட்டம் பண்ணி வச்சிட்டேன். அதனால் நீ ஒன்றும் பயப்படாத, சரியா?
இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. எந்த குழப்பமும் பட வேணாம். நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன், நான் உனக்கு தொலாவி கொடுத்துட்றேன். எனக்கு வேலை வேணும்னு கேட்டேன், உனக்கு உடனே அமைச்சன்ல, அதே போல் உனக்கு இதையும் நான் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அமாவாசை அன்னைக்கு எனக்கு கொண்டாந்து இங்கே சக்கரை பொங்கல் வை.
சரிங்க சாமி.
சரியா?
வர்ற அமாவாசை.
வர்ற அமாவாசைக்கு நீ கேட்டதோடு உனக்கு சீக்கிரமாகவே உனக்கு முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி பூண்டி முயற்சிப்பா. பூண்டி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தண்டாமானே. சுற்றி பார்த்தல கருப்பசாமி வர்ற அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு ஒரு துப்பு செய்தி வரும். அமாவாசை வர்றதுக்குள்ளே துப்பு செய்தி கண்டிப்பாக வரும். அது என்னங்கிறத பார்த்துட்டு நீ அமாவாசைக்கு என்னை வந்து பார்க்கணும். ஆக மொத்தம் நீ வாக்கில் உன்னோட தொழில் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதில் நல்ல வருமானம் வர்ற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். அவள் எப்படி போனாலும் அதே போல் உனக்கு தொலாவி கருப்பசாமி தேடி அமைச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். அதனால் நீ பயப்படுற அளவுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அவளுக்கு இன்னும் சீரழிவு பண்ணி சிரமப்பட்டு வரணும். அது அதுக்கப்புறம் தான் திருந்தி முதல் வருவாள். அதனால் நீ அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ கேட்டதோட உனக்கு நான் உருவாக்கி தந்துடுவோம். இது தொழில் செய்கிற இடத்துல இதை நாளாக அறுத்து போட்டுரு. உனக்கு மொதல் ஒரு இடத்துக்கு சொல்லியிருந்தா பார்த்தியா, இந்த பக்கம் போகிற அப்படின்னு, அந்த பக்கம்தான் இருக்கா. அதனால் நீ வேற எங்கேயும் தொலாவ தேவையில்லை, நான் அமைச்சு தரப்போ.